மங்கையோர் கூறுகந்தேருகந்தேரி மாறலார் திரிபுரம் நீரழச் செற்ற அங்கையான் கழலடி அன்று மற்றறியான் அங்கையான் கழலடி அன்றி மற்றறியான் அடியவர்க்கு அடியவன் தொழுவனாரூரன் கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை சேர்த்திய பாடல். கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை சேர்த்திய பாடல். தம் கையால் தொழுது தம் நாவின் மேல் கொள்வார் தவநெறி சென்றமரு உலகமாழ்பவரே. தம் கையால் தொழுது தம் நாவின் மேல் கொள்வார் தவநெறி சென்றமரு உலகமாள்பவரே. தவநெறி சென்றமருலகம் ஆள்பவரே. அமருலகம் ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். தேவி அமிர்தமுகிழாம்பிகை அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி முத்தாவதேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.